நம்ம தமிழகத்துல இந்த மார்ச் மாதத்துல நரேந்திர மோடி அவர்கள் வர இருக்காரு. சோ எதுக்காக மோடி வராரு, எதுக்காக மோடி வராரு அப்படின்னு ஒட்டுமொத்த திமுகவினர்கள், முக்கியமா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எல்லாருமே மோடி அவருடைய இந்த வருகையை கேள்விப்பட்டு எல்லாருமே அரண்டு போய் மிரண்டு போய் இருக்காங்க. அந்த வகையில இதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் சொன்னது தற்போது நடக்க போகுது. அதாவது 5 வருடம் முடியறதுக்கு முன்னாடியே திமுக ஆட்சி கவிழறதுக்கான வாய்ப்பு தற்போது அண்ணாமலை அதே போல மோடி அவர்களால நம்ம தமிழகத்துல நடக்க இருக்கு. ஸோ அந்த வகையில் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம தமிழகத்தில் என்ன நடந்துகிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கெட் அவுட் மோடி அப்படிங்கிற ஹேஷ்டேகை திமுகவினர்கள் பயங்கரமா இந்திய அளவில் ட்ரெண்டிங் பண்ணாங்க. பதிலுக்கு அண்ணாமலை அவர்கள் சவால் விட்டு கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேகை உலக அளவிலேயே பயங்கரமா ட்ரெண்டிங் ஆக்குனாங்க. அது மட்டும் இல்லாம மும்மொழி பிரச்சனை, அதுக்கப்புறமா தொகுதி விரிவாக்கம், இப்படி நிறைய பிரச்சனைகள் ஒவ்வொரு நாளும் திமுகவினர்கள் அதே போல அண்ணாமலை பாஜகவினர்கள் இவங்க இரண்டு பேருக்கும் இடையே ஒவ்வொரு நாளும் ஏதாச்சும் ஒரு பயங்கரமான மோதல் என்னமோ தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. சோ இந்த சூழ்நிலையில தான் இந்த மாதத்துல, அதாவது மார்ச் மாதத்துல நரேந்திர மோடி அவர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வர இருக்காரு. எதுக்காக வர இருக்காரு அப்படின்னா, கடந்த பல வருஷங்களா கஷ்டப்பட்டு ராமேஸ்வரம் கோயிலுக்கு போறதுக்காக பாம்பன் பாலத்தை மீண்டும் சீர் அமைச்சு சுமார் 550 கோடி ரூபாய் செலவுல அதை கட்டி முடிச்சிருக்காங்க. அந்த பாலத்தை திறந்து வைக்கிறதுக்காக இந்த மார்ச் மாதத்துல நரேந்திர மோடி அவர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வர இருக்காங்க. சோ இந்த இடத்துல தான் பாத்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத ரொம்ப பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடக்க இருக்கு. அதாவது ஒரு நாட்டின் பிரதமர் ஒரு மாநிலத்துக்கு உள்ள அவர் வராரு அப்படின்னா அந்த மாநிலத்தின் முதல்வர் கண்டிப்பாக அவருக்கு வந்து தேவையான எல்லா மரியாதையும் செஞ்சு கொடுத்தே ஆகணும். அது மட்டும் இல்லாம அவர் பத்திரமா அந்த மாநிலத்துல இருந்து அவங்க புறப்பட்டு போற வரைக்கும் அவங்களுடைய பாதுகாப்பு எல்லாத்தையுமே கண்டிப்பா மாநில முதல்வர், அதாவது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உறுதி செஞ்சு கொடுக்கணும். சோ அப்படிப்பட்ட ஒரு பரபரப்பான சம்பவம் தான் இந்த மார்ச் மாதத்துல நம்ம தமிழகத்துல நடக்க இருக்கு. மோடி அவர்கள் பாம்பன் பாலத்தை திறந்து வைக்க அவர் தமிழ்நாட்டுக்கு வராரு. வர்றப்ப கண்டிப்பா அவரை வரவேற்க வேண்டிய கட்டாயம் ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கு. ஆனா இப்பதான் சமீபத்துல கெட் அவுட் மோடி அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேகை போட்டு மோடிக்கு எதிராக செயல்பட்ட ஸ்டாலின் அரசு இப்ப எப்படி வந்து மோடி அவரை வரவேற்பாங்க அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படியே விடாப்பிடியாக இருந்து ஸ்டாலின் அவர்கள் வராம மோடி அவர்களை அவமதிக்கும் விதமா அவங்க வராம அதை தவிர்த்து ஒதுங்கி போனாங்கன்னா அது நம்ம இந்திய சட்ட பிரிவின்படி மிகப்பெரிய ஒரு அஃபென்ஸாக கருதப்படுது. ஒரு நாட்டின் பிரதமர் ஒரு மாநிலத்துக்கு வர்றப்ப அந்த மாநிலத்தின் முதல்வர் அவருக்கு தேவையான மரியாதையை கொடுக்காம அவமதிச்சிட்டாரு அப்படின்னு அதை காரணம் காட்டியே ஸ்டாலின் அரசை டிஸ்மிஸ் பண்றதுக்கான பவர் கண்டிப்பாக இந்தியாவின் ஆளுநர் ஒரு பிரதமரை முதல்வர் அவமதிச்சிட்டாரு அப்படின்னு அதை கூறி ஸ்டாலின் அரசை நிச்சயமாக டிஸ்மிஸ் பண்ண முடியும். அந்த வகையில கெட் அவுட் மோடி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எப்படி மோடி அவர்களை போய் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வரவேற்க போறாரு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே விமர்சனம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
ஸோ அந்த வகையில் இதில் ஹைலைட்டான விஷயமே திமுகவினர்களை மோடி அவர்களுக்கு எதிராக தூண்டிவிட்டு அண்ணாமலை அவர்கள் புத்திசாலித்தனமா கெட் அவுட் மோடி அப்படின்னு அவங்க வாயாலேயே சொல்ல வச்சு தற்போது அவங்க வந்து வரவேற்க போறாங்களா இல்ல அவங்க ஆட்சியை சீக்கிரமாகவே இழக்க போறாங்களா, இதுல புத்திசாலித்தனமா அண்ணாமலை அவர்கள் செயல்பட்டிருக்கிறதா அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சாணக்கிய அரசியல்வாதி அண்ணாமலை அப்படின்னு எல்லாருமே பாராட்டிக்கிட்டும் வராங்க. ஸோ மோடி அவர்கள் வர்றப்ப ஒரு முதலமைச்சரா இருந்து ஸ்டாலின் செயல்பட போறாரா இல்ல அவங்களுடைய திமுக கட்சியினர்களுக்கு ஆதரவா வராம இருக்க போறாரா, எது நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.